ஹல்லேலூயா. அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொன்ன உம்முடைய வார்த்தையின்படி அதிகாலையில் எழுந்து ஆண்டவரே ஜெபிக்க துதிக்க கொடுத்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இந்த சங்கமம் வானொலியில இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும், ஒவ்வொரு ஊழியக்கார குடும்பங்களையும், ஒவ்வொரு ஊழியங்களையும், ஜெஸ்லியா குடும்பத்தையும் சந்ததியையும் ஆண்டவரே அதிகாலையில் உம்முடைய சமூகத்துல நான் நிறுத்தி கொண்டு வைக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய முகப்பிரசன்னத்தின் ஆண்டவர் ஒளி ஒவ்வொரு பிள்ளைகளுமே ஒளிக்கட்டும் என்று சொல்லி ஒப்பு கொடுக்கிறேன். முதல்ல ஆண்டவரே இதுக்குள்ள பரிசுத்த காரியங்களை ஆண்டவரே, பரிசுத்தமான ஆண்டவரே பிள்ளைகள் குடும்பங்களை உம்முடைய ரத்தத்தினால் எங்களை எல்லாம் கழுவி சுத்திகரித்து மூடுங்கப்பா ஆண்டவரே. பரிசுத்த மாத்திரம் ஆண்டவரே இந்த சங்கமம் வானொலிக்குள்ள இந்த ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளையும் ஆண்டவரே இருக்கும்படியாக இயேசுவின் நாமத்தினாலே நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. பரிசுத்தத்தை கற்றுத்தாங்க ஆண்டவரே. ஒவ்வொரு ஊழியத்திலேயும் ஆண்டவரே ஒவ்வொரு பொல்லாத ஆண்டவரே அசுத்த கிரியைகள் ஆண்டவர் இந்த ஊழியங்களுக்குள்ள வராதபடி எல்லாம் நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ரீபா சபதர நகலக ரபர துரிலிபா எல்லாம் நிர்மூலமாக்குகிறேன். பரிசுத்த குலைச்சலாக்காதபடி, பரிசுத்த குலைச்சலாத காரியங்கள் இந்த குரூப்புகளுக்குள்ள வராதபடி, எந்த ஒரு அசுத்த கிரியைகளும் இதுக்குள்ள வராதபடி, எந்த ஒரு அசுத்தனும் இதுக்குள்ள வராதபடி ஆண்டவரே இயேசுவின் ரத்தத்தினாலே எல்லா குடும்பங்களையும் வேலி அடைக்கிறேன். என் குடும்பத்தை நான் வேலி அடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. சங்கம் வானொலியிலிருந்து கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆண்டவர் அந்த வண்ணமாய் பரிசுத்த ரத்தத்துக்குள்ள ஒப்பு கொண்டிருக்கிறேன். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாதப்பா. எங்கிருந்து எந்த ஊழியக்காரர் எந்த ஊழியம் வந்தாலும் தேவனுடைய கிருபையினாலே, தேவனுடைய ரத்தத்தினாலே, தேவனுடைய வார்த்தையின் சம்மட்டியினாலே எல்லாம் மூடப்பட கடவது. மூடுங்க ஆண்டவரே. பரிசுத்த பரிசுத்த வஸ்திரத்தினாலே மூடுங்க ஆண்டவரே. அப்பா அசுத்தன் தொடாதபடி இந்த குருப்புல இருந்து ஊழியம் செய்யற பிள்ளைகளை அசுத்த காரியங்கள் தொடக்கூடாது, அசுத்தன் இதுக்குள்ள வரக்கூடாது. இயேசுவின் ரத்தத்தினாலே எல்லாவற்றையும் அக்கினி அக்கினி ஆண்டவரே ஜுவாலைகளாகும் ஆண்டவரே, சம்மட்டினாலும் ஆண்டவரே அப்பா இருகருக்குள்ள பட்டயத்தினாலும் ஆண்டவரே, ஆண்டவரே உம்முடைய உருவின பட்டயங்களாலும் ஆண்டவரே இந்த குடும்பங்களை பாதுகாத்து என் குடும்பத்தை பாதுகாத்து மூடும்படியாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. சர்வ வல்லவர் தாமே ஆளுகை செய்வீராக. சர்வ வல்லவருடைய பரிசுத்த ரத்தம் ஆளுகை செய்யட்டும். சர்வ வல்லவருடைய ஆண்டவரே இரக்கம் ஆளுகை செய்யட்டும் ஆண்டவரே. அப்பா நேற்றைய தினத்துல வந்த பொல்லாங்கன்னு இனிமேல் நாங்க எந்த நாளும் காணக்கூடாது இதுக்குள்ள ஆண்டவரே. அப்பா அம்மா துதைக்கிறேன் ஆண்டவரே, துதைக்கிறேன் ஆண்டவரே. அசுத்தன் இதுக்குள்ள வராதபடி எல்லா பிள்ளைகளோட வாட்ஸ்அப்புகள் ஆண்டவரே அப்பா போனுகள் ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையில் ஒவ்வொரு பிள்ளையோட கூடாரங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே இயேசுவின் நாமத்திலே வெளியடைக்கிறேன். இருகருக்குள்ள பட்டயத்தாலும் வெளியடைக்கிறேன் ஆண்டவரே. உருவின பட்டயம் ஆண்டவரே இதுக்குள்ள இந்த கிரியை செய்யட்டும் அப்பா. நீர் இருந்த ஆளுகையை செய்யும்படியாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எந்த ஒரு பொல்லாங்கனும் ஆண்டவரே இந்த பிள்ளைகளை தொடாதபடி கர்த்தருடைய ஆண்டவரே அப்பா கிருபையும் சத்தியமும் ஆண்டவரே எங்களை வழி நடத்தி பரிசுத்தப்படுத்தும்படியாக உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறேன்.
எங்கிருந்து யார் எந்த ஊழியக்காரனை கூப்பிட்டாலும் அந்த ஊழியங்கள் மூலமாய் பரிசுத்த ரத்தம் மாத்திரம் கிரியை செய்யட்டும், பரிசுத்தர் மாத்திரம் கிரியை செய்யட்டும், பரிசுத்த ஆவியானவர் மாத்திரம் ஊழியம் செய்யட்டும் ஆண்டவரே. எல்லாவற்றிலும் பரிசுத்த ரத்தத்தினாலே வேலியடைக்கிறேன். இந்த ஊழியக்கார குடும்பங்கள் முழுவதும் என்னையும் என் குடும்பங்களையும் கூட ஆண்டவரே உம்முடைய சம்மட்டிக்குள்ள மூடி மறைத்து செபிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தர் ஆளுகை செய்வீராக, மனுஷர் அல்ல, நீர் ஆளுகை செய்து பொறுப்படுக்கும்படியாக உம்முடைய கரத்துல நான் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். ஜெபம் கேட்டு நிற்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
இன்றைய வாக்குத்தத்தம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாம இன்றைய வாக்குத்தத்தம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு உங்களை நான் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் இருபத்தி ஏழாம் தேதி ஜூலை மாதம் ஞாயிற்றுக்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறது. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசிக்க கேட்போமாயிருந்தால், அவன் அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவர்களாக்கி உச்சிதமான கோதுமை மணியினால் உன்னை திருப்தியாக்குகிறார் என்று சொல்லி இந்த நாட்களிலே கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் இந்த சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழை எடுத்து வாசித்து பாருங்கள். ஆண்டவருடைய ஆண்டவரை துதிக்கும்படியாகவும், ஆண்டவர் ஒரு மனுஷனுக்கு என்ன காரியத்தை, அவரை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு என்ன காரியத்தை செய்வார் என்று சொல்லி ஒவ்வொரு காரியத்தையும் இந்த நாட்களிலே, இந்த ஒவ்வொரு வசனத்திலையும் இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழுக்குள்ளே பார்க்கிற வேளையிலே அநேகமான ஆசீர்வாதங்கள் இந்த நாட்களிலே அடங்கி இருக்கிறதை பார்க்கிறோம். தனிப்பட்ட ஆசீர்வாதங்கள், குடும்ப ஆசீர்வாதங்கள், நம்முடைய வீடுகள், அது மட்டுமல்ல, அந்த நாட்களிலே பார்க்கிற வேளையிலே அவர் தன்னுடைய வார்த்தையை மகிமைப்படுத்துகிறது. இப்படியாக அந்த நாட்களிலே அங்கே நம்முடைய அதாவது இந்த நாட்களிலே தேவைகளை சந்திக்கிறது. இப்படி அநேக காரியங்களை குறித்து சொல்லப்படுகிறது. ஆனாலும் இந்த பதினான்காவது வசனம் சொல்லுகிறது, அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமை மணியினால் கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். தேவன் முதலாவது நம்முடைய எல்லைகளிலே ஒரு சமாதானத்தை கட்டளையிடுகிறார். அருமையான அன்பு பிள்ளைகளே, நம்முடைய குடும்பத்துக்குள்ளே நம்முடைய எல்லைகளுக்குள்ளே ஒரு சமாதானம் இல்லை என்றால் நாங்கள் எப்படித்தான் எவ்வளவு காரியங்கள் இருந்தாலும் இந்த நாட்களிலே அது ஒரு திருப்தியற்ற வாழ்க்கையாக வாழ முடியும் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மனுஷனுடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் இந்த சமாதானம் தேவையாக இந்த நாட்களில் இருக்கிறது. அருமையான அன்பு பிள்ளைகளே, சில ஐஸ்வர்யவான்களை எடுத்து பாருங்கள். அவர்கள் சொல்லுவார்கள், எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு நிம்மதி இல்லை, எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு சமாதானம் இல்லை. அந்த சமாதானத்தை நாங்கள் எங்கே தேடி பிடிப்பது? மிதமிஞ்சின அளவுக்கு இந்த நாட்களிலே பொன்னும் பொருளும் வெள்ளியும் அதே வேளையில ஆசிகளும் இந்த நாட்களிலே இருக்கிறது. ஆனால் இருதயத்திலே மட்டும் இந்த நாட்களிலே ஒரு சமாதானம் இல்லாதபடி இந்த நாட்களிலே இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் அங்கே இந்த நாட்களிலே சொல்லுகிறதை இங்கே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனாலும் அருமை அன்பு பிள்ளைகளே, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானரானவர், சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். முதலாவது, அவர் உன் எல்லைகளை சமாதானமாக்கி என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறது. நம்மை சூழ்ந்து அவருடைய சமாதானம் இந்த நாட்களிலே வரும். அவரை தேடுகிற வேளையிலே, அவரை நாடுகிற வேளையிலே, அவரை உயர்த்துகிற வேளையிலே அவருடைய சமாதானம் நம்முடைய எல்லைகளை இந்த நாட்களிலே சூழ்ந்திருக்கும். அருமையான அன்பு பிள்ளைகளே, அப்ப தேவனுடைய அந்த சமாதானம் நம்முடைய எல்லைகளை சூழ வேண்டுமா இருந்தால் நாங்கள் அவரை தேடி நாடி இந்த நாட்களிலே ஓடி வர வேண்டும் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இரண்டாவதாக சொல்லுகிறார், உச்சிதமான கோதுமை கோதுமையினால் உன்னை இந்த நாட்களிலே திருப்தி ஆக்குகிறார் என்று சொல்லப்படுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் ஒரு சமாதானத்தை தந்து அதற்கு பின்பாக நம்முடைய சரீரத்துக்கு ஒரு ஆகாரத்தை இந்த நாட்களிலே தருவாரா இருந்தால் அவனுடைய வாழ்க்கையிலே சந்தோஷம் அங்கே பொங்கி வழியும் என்பதைத்தான் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே ஒரு சமாதானம் இல்லாதபடி பாருங்கள், அவன் அந்த ஆகாரத்தை புசிக்கிற வேளையிலே ஏன் தான் நான் இந்த ஆகாரத்தை புசிக்கிறேன் என்ற ஒரு கேள்வி அவனுக்குள்ளே ஒழும்பும். எதற்காக நான் சாப்பிட வேண்டும், எதற்காக என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு சமாதானம் இல்லை. அதனாலே அவருடைய அவர்கள் அந்த ஒரு சரியான நிலையிலே சாப்பிடவும் முடியாத அந்த நாட்களிலே அதை ஜீரணித்துக் கொள்ளவும் முடியாது. ஆனால் என்னுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அண்டையிலே வருகிற வேளையிலே அவர் இந்த நாட்களிலே முதலாவது நம்முடைய எல்லைகளை சமாதானம் உள்ளதாக்கி, இரண்டாவதாக உச்சிதமான கோதுமை மணியினால் இந்த நாட்களிலே திருப்தி ஆக்குகிறார் என்று சொல்லி இங்கே பார்க்கிறோம். தேவனுடைய ஒரு பரிபூர்ண சமாதானம், ஒரு ஆசீர்வாதம் இந்த நாட்களிலே அங்கே வருகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், நம்முடைய எல்லைகளை சமாதானம் உள்ளவராக்குவார், நம்மை உச்சிதமான கோதுமை மணியினால் திருப்தி ஆக்குவார். அப்படிப்பட்ட அந்த ஜீவன் உள்ள தேவனை இந்த நாட்கள் தேடி இந்த நாட்களை நாங்கள் கண்டடைய வேண்டும். கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கர்த்தர்.